சுபம் லாபம். வாவ், புது வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். Happy new year. அடுத்து ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கிறோம். எல்லாரும் ஸ்வீட்டு சாப்பிடுங்க. இந்தாங்க நண்பர்களே, என்னோடய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஸ்வீட்டு. பாதி வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தாச்சு, மீதி தான் இருக்குது. மீதி உங்களுக்கு. வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கத்துடன் உங்கள் குழந்தை அக்கா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கு. எல்லாருக்கும் நல்ல காலம் பிறக்கும்னு நம்பிக்கையோடு அந்த கடவுளை வேண்டிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே என்னோடய புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மெஸ்ஸிலிருந்து உங்கள் குழந்தை அக்கா. பாருங்கள், லட்சுமி எல்லாருக்கும் லட்சுமியை கொடுங்க, எனக்கு மட்டும் தைரிய லட்சுமி கொடுங்க. எல்லாருக்கும் அன்னலட்சுமி, தானியலட்சுமி, என்ன லட்சுமி, பணலட்சுமி, எல்லா லட்சுமியும் கொடுங்க. எனக்கு மட்டும் தைரிய லட்சுமி மட்டும் கொடுங்க. ஏன்னா எனக்கு மன தைரியம் அதிகமாக தேவைப்படுது. கண்டிப்பாக இந்த நல்லா நல்ல நாளில் எல்லோரும் வந்து நல்லாயிருப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஆ விடைபெறுவதற்கு முன்னாடி நம்ம என்ன டிஃபன் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க உறவுகளே பார்க்கலாம். டடன் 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 டடன். ஏய், கோலத்தை காட்டல, இங்கே பாருங்கள். ஹாப்பி நியூ இயர். தெரியவில்லையே. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you very much. இன்னைக்கு ஹாப்பி நியூ இயருக்கு என்ன சாப்பாடு டிஃபன் பார்க்கலாம் வாங்க. இட்லி, சாம்பார், சட்னி, கேசரி. ஐயோ, சாமிக்கு வைக்கவே இல்லை. இல்லை, ஃபஸ்ட்டு சாமியை தான் எடுத்துருக்கணும். இரு வரேன்.